வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
ஒரு கர்ப்பிணி பெண் தன் கணவனின் வருகைக்காக காத்திருக்கிறாள். ஆனால் திடீரென்று டிவியில் வரும் ஒரு செய்தி அவளின் உலகத்தையே தகர்த்து விடுகிறது. இந்திய ராணுவ மேஜர் காஷ்மீரில் கொல்லப்பட்டார். ஐம்பது குழந்தைகளை காப்பாற்ற தன் உயிரை தியாகம் செய்த வீரனின் மனைவியின் கண்ணீர் கதை. அவளின் வலி, அவளின் பெருமை. இந்த காதல் கதையில் ஒளிந்திருக்கும் தேசபக்தியின் உண்மையான அர்த்தம் என்ன? கடைசி வரை பாருங்கள். வாருங்கள், கதைக்குள் போகலாம். சோம்பலான ஞாயிற்றுக்கிழமை. ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்தபடி சமையலில் ஈடுபட்டிருந்தாள் மித்ரா. அவளுடைய கணவனும் அருகில் இல்லை. ஆனால் இந்த தனிமை எல்லாம் இன்னும் சில மாதங்கள்தான். சரியாக சொன்னால் வெறும் ஆறு மாதங்கள்தான். அதன் பின் துஷ்யந்த் மித்ரா பெயர் சொல்ல சிறு குழந்தை ஒன்று வரப்போகிறது. மென்மையாக வயிற்றை தடவியவளுக்கு மெய் சிலிர்த்தது. கணவனின் அருகாமைக்காக மனம் ஏங்கியது. துஷ்யந்த் எங்கே, யாருடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கானோ? கணவனின் நினைவில் மனம் ஏங்க அடுப்பின் தணவை குறைத்துவிட்டு அவர்களின் அறையினுள் சென்றாள் மித்ரா. கணவனின் வார்ட்ரோபை திறந்து மூச்சை உள்ளே இழுத்தாள். துஷ்யந்தின் மணம், அவனுக்கே பிரத்யேகமான மணம் அவளின் நாசியில் நுழைந்தது. ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி காற்றை உள்ளே இழுத்து அனுபவித்தவள் வார்ட்ரோபை மூடிவிட்டு கட்டிலில் இருந்த அந்த தலையணையை எடுத்தாள். சுவரில் இருந்த புகைப்படத்தில் இராணுவ உடையில் வீரம் முகத்தில் மின்ன சிரித்து கொண்டிருந்தான் துஷ்யந்த். அவளுக்கு மிகவும் பிடித்த படம் அது. அதை பார்த்தபடி தலையணையை மார்புடன் அணைத்து கொண்டாள். விடுமுறையில் வந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த தலையணையை அவளுக்காக தன் சுவாச காற்றினால் ஊதி தயார் செய்து தருவான் அவன். ஒவ்வொரு முறையும் அதை பொக்கிஷமாக பாதுகாத்து அவன் வரும் வரை வைத்திருப்பாள் அவள். வார நாட்களில் வேலைக்கு விடிகாலையில் சென்று இரவு திரும்புவதால் நேரம் செல்வது தெரியாது. வார இறுதி நாட்களில் தனிமை அவளை இதுபோல் கொல்லாமல் கொல்லும். இராணுவத்தில் மேஜராக இருந்த துஷ்யந்திற்கு குவார்டர்ஸ் வசதி உண்டு. ஆனால் அவனுக்கு கர்ப்பமாக இருந்த மனைவியை அங்கே அழைத்துச் செல்ல மனம் வரவில்லை. கணவனை நினைத்தபடி ஒரு வழியாக சமையலை முடித்தவள் டிவியை ஆன் செய்து சோஃபாவில் அமர்ந்து மதிய உணவை உண்ணத் தொடங்கினாள். டிவியில் ஓடிய நிகழ்ச்சிகளில் மனம் செல்லாததால் மாற்றிக்கொண்டே வந்தவள் துஷ்யந்த் என்பது போல் ஏதோ காதில் விழவும் அந்த சேனலில் நிறுத்தினாள். அது ஒரு செய்தி அலைவரிசை. பெரிய எழுத்துக்களில் அந்த செய்தி மின்னிக் கொண்டிருந்தது. Indian army major killed in Kashmir. Major Dushyant was killed and three others were injured in a gun battle between army and terrorist. இந்திய ராணுவ மேஜர் காஷ்மீரில் கொல்லப்பட்டார். தீவிரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் மேஜர் துஷ்யந்த் கொல்லப்பட்டார். மேலும் மூவர் படுகாயம் அடைந்தனர். செய்தியை வாசித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் அருகே துஷ்யந்தின் பழைய புகைப்படம் ஒன்று இருந்தது. நம்ப முடியாமல் பார்த்தவள் அப்படியே மயங்கி சோஃபாவில் சரிந்தாள். இரண்டு வாரங்களாக அதே அறையில் முடங்கி கிடக்கிறாள் மித்ரா. கண்களில் கண்ணீர் தீர்ந்து போனதாலோ என்னவோ கண்கள் வறண்டு போய் இருந்தது. அவளை அந்த அறையில் இருந்து வெளியே அழைத்து வர அவளின் அம்மா கண்மணியும் கணவனின் அம்மா கிரிஜாவும் எத்தனையோ முயன்று தோற்று போய் இருந்தார்கள். கணவன் கணவனின் நினைவில் மீண்டும் வறண்டு போயிருந்த கண்களில் ஈரம் தோன்றியது. அவளுடைய கணவன் மேஜர் துஷ்யந்த் இறந்து இரண்டு வாரங்களாகி விட்டது. தீவிரவாதிகள் கடத்தி வைத்திருந்த குழந்தைகளை காக்கும் போது நடந்த துப்பாக்கி சண்டையில் அவளின் கணவன் குழந்தைகளை காப்பாற்றி தன் உயிரை பலி கொடுத்திருந்தான். அவளால் இன்னமும் அந்த செய்தியை நம்பதான் முடியவில்லை. என்ன மித்து செல்லம் டல்லா இருக்க? பிளீஸ் ஸ்மைல்டா கண்ணா, எனக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்கே பார், டெலிவரிக்கு முன்னாடி எப்படியும் வந்துருவேன். பிராமிஸா செல்லம், நானும் கூடவே டெலிவரி ரூமில் இருப்பேன். நீ வேணா பாரேன், உலகத்திலேயே சிரிச்சிட்டே குழந்தை பெத்துக்கிட்ட ஒரே பெண் எனும் புகழ் உனக்குத்தான் வரப்போகுது. எப்படி? நான் தான் உன் பக்கத்திலேயே இருப்பேனே. என்னை பார்த்தால் உன் முகத்தில் அந்த சின்ன அழகு, என் மனசை மயக்கிற ஸ்மைல் இருந்துட்டேதானே இருக்கும். அப்புறம் எப்படி வழியெல்லாம் தெரியும்? ஐ பிராமிஸாடா, I love you. I பிராமிஸ்டா, I will be with you. ஏன் என்னை விட்டுட்டு போன துஷ்யந்த்? நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்? மீண்டும் கண்ணில் பெருகிய நீரை நிறுத்த இயலாமல் அழலானாள் மித்ரா. ஹாலில் இருந்து எட்டி பார்த்த கண்மணிக்கும் கண்கள் கலங்கியது. மகளை இந்த கோலத்தில் பார்த்து அவளுக்கும் வருத்தமாக இருந்தது. என்ன இது, நீங்களும் இப்படி இருந்தால் அப்புறம் அவளை எப்படி சரி செய்யறது? நீங்க தைரியமா இருக்கணும். மகனை நாட்டிற்காக பறி கொடுத்திருந்த போதும் மருமகளுக்காக கடந்த சில நாட்களாக மனதை தேற்றிக்கொண்டு நடமாடிக் கொண்டிருந்தாள் கிரிஜா. துஷ்யந்தின் இறுதி ஊர்வலத்திற்கு பிறகு அந்த அறையினுள் சென்ற மித்ரா வெளியில் வரவே இல்லை. சாகப் போகிறேன் என்று அழுதவளை வயிற்றில் இருக்கும் குழந்தையை நினைவுபடுத்திதான் அடக்க வேண்டியிருந்தது.
ராணுவ மேலதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அரசு துறையில் இருந்து வருபவர்கள் என்று பல பல பேர் வந்து வருத்தத்தை பகிர்ந்து கொண்ட போதும் மித்ரா வெளியில் வரவே இல்லை. மகனும் மருமகளும் மூன்று வருடமாக வாழ்ந்த அந்யோன்ய வாழ்வை பற்றி அறிந்திருந்தவள் என்பதால் கிரிஜாவால் மித்ராவின் மனநிலையை உணர முடிந்தது. மித்ராவிற்கு கணவன் என்றால் அவளுக்கு அவன் அவள் பத்து மாதம் வயிற்றில் சுமந்து பெற்ற மகனல்லவா? ஆனாலும் மருமகளை இப்படியே விட்டுவிடக் கூடாது என முடிவு செய்து தன் மன வருத்தத்தை மறைத்து மித்ராவை தேற்ற முயன்று கொண்டிருந்தாள். கிட்டத்தட்ட மூன்று வாரத்திற்கு பின் வெளிச்சத்தை கண்ட மித்ராவின் கண்கள் கூசியது. இப்படித்தான் கொஞ்சம் எழுந்து நட மித்ரா, குழந்தையை பத்தி இனி யோசிக்கணுமல்ல. கிரிஜாவின் பேச்சு காதில் விழுந்தது. ஆம், அவளுக்கென்று இனி இருப்பது அவளுடைய துஷ்யந்த் நினைவுபடுத்த என்று இருப்பது இந்த குழந்தை மட்டும்தானே. குழந்தையை பேணி காக்க வேண்டும். அமைதியாக அன்றைய செய்தித்தாளை எடுத்து கண்களை ஓடவிட்டாள். அதிலிருந்த செய்திகள் மனதை வருத்தின. மொழி பிரச்சனைகள், மாநிலங்களுக்கிடையே எல்லை பிரச்சனைகள், தண்ணீர் பிரச்சனைகள், சாதி சச்சரவுகள், இவர்களையெல்லாம் காக்கவா அவள் அவளின் கணவனை பறிகொடுத்தாள். மித்துக்கண்ணா, நாம ஒரு சுதந்திர நாட்டில் பிறந்து வளர்ந்திருக்கிறோம். நாளைக்கு நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு அதே போல் சுதந்திரம் வேண்டாமா? நாட்டை பாதுகாக்கவும் ஆளுங்க வேணும்தானே? துஷ்யந்த் துஷ்யந்த். கண்ணில் எட்டி பார்த்த கண்ணீரை அடக்க முயன்றபடி ஜன்னலின் வழியே வெளியே பார்த்தாள். அருகில் இருந்த பேருந்து நிறுத்தம் தெரிந்தது. ஐந்தாறு இளைஞர்கள் குட்டி சுவரில் அமர்ந்து ஏதோ கதை பேசி சிரித்து கொண்டிருந்தனர். நீ மட்டும் ஏன் துஷ்யந்த் மாற்றி யோசித்தாய்? நீயும் ஒரு சாதாரண இளைஞனாய் கணவனாய் மட்டும் இருந்திருக்க கூடாதா? நம் பிஞ்சு குழந்தை பிறந்த பின்பு அப்பா என்று உன் புகைப்படத்தை தானே காட்ட முடியும். எங்கள் இருவரையும் இப்படி தனியே விட்டு செல்ல உனக்கு எப்படி மனம் வந்தது? உன் மார்பில் எட்டு குண்டுகள் துளைந்திருந்தாமே, எப்படி வலித்திருக்கும்? அந்த கடைசி வினாடிகளில் என்னை நினைத்து கொண்டாயா? அதற்கு மேல் அடக்க முடியாமல் தேம்பி அழ ஆரம்பித்தாள் அவள். கிரிஜாவும் கண்மணியும் கவலையுடன் பார்த்து கொண்டார்கள். அம்மா காய்கறி. பால்கனியில் இருந்து எட்டி பார்த்த கிரிஜா இதோ வரேன் என்றாள். கையில் கூடையுடன் கிளம்பியவனை தடுத்து, மித்ரா கொஞ்சம் கீழே போய் காய்கறி வாங்கிட்டு வரியா? அத்தை இப்போதான் கடைக்கு போயிட்டு வந்தாங்க, எனக்கு மூட்டு வலி. கண்களை அவசரமாக துடைத்து கொண்டு சரிமா என்றாள் மித்ரா. லிப்டில் சென்று கீழ்த்தளத்தை அடையும் வழியில் பலரும் அவளை பார்த்து தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். அவர்களின் பரிதாப பார்வை அவளை இன்னமும் வருத்தியது.
மனதை அடக்கி கண்டுகொள்ளாமல் காய்கறி விற்கும் தாயம்மாவிடம் சென்றாள். மேலும் ஒன்றிரண்டு பெண்கள் காய்கறிகளை தேர்வு செய்து கொண்டிருந்தனர். வழக்கமாக வாங்குற காய்தானேம்மா? ம். காய்கறிகளை அளந்து பையில் போட்டு நீட்டினாள் தாயம்மா. இருபது ரூபா. கையில் இருந்த இருபது ரூபாய் நோட்டை கொடுத்து தாயம்மா கொடுத்த காய்கறிகளை வாங்கி கொண்டாள். என்ன தாயம்மா, நீ முருங்கைக்கீரை புதுசா இருக்கு, அதை கொடுக்க கூடாதா? பிள்ளைத்தாச்சிக்கு அது ரொம்ப நல்லதாச்சே. மலையாள வாசனையோடு Tamil பேசியவள் மித்ராவை பார்த்து சிநேகமாக புன்னகைத்தாள். ஆமாம்மா, நல்லது, இதை வாங்கிக்கோ. இல்லை, இருபது ரூபாதான் எடுத்துட்டு வந்தேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன். என்ன பொண்ணுமா நீ, ரொம்ப சுயமரியாதை பார்ப்பவளாச்சேன்னு தான் கண்டுக்காத மாதிரி இருந்தேன். இந்த கீரை என்ன வெறும் அஞ்சு ரூபா. உன் புருஷன் எங்க ஊரு வீரன்மா, தினமும் கீரை எடுத்துட்டு வரேன். அம்மா கிட்ட சூப் மாதிரி தண்ணியில போட்டு கொடுக்க சொல். காலையிலே குடிச்சா ரொம்ப நல்லது. நீ மகராசியா இருப்ப, வருத்தப்படாதே. Thanks. உடைந்த குரலில் சொல்லிவிட்டு நடந்தாள் மித்ரா. அவளுடனே நடந்து வந்தாள். தாயம்மாவிடம் மலையாள வாசனையுடன் பேசியவள், நான் உங்க அடுத்த பிளாட் தான், பேரு மஞ்சு. ம். எந்த ஹெல்ப் வேணும்னாலும் கூப்பிடுங்க. ம். மதிய உணவை உண்ண ஆரம்பித்த வேளையில் அழைப்பு மணி ஒலித்தது. கதவை திறந்த கிரிஜா வெளியே நின்ற மஞ்சுவை கேள்வியாக பார்த்தாள். நான் அடுத்த பிளாட். ஓ, வாங்க, உள்ள வாங்க. பிகு செய்யாமல் உள்ளே வந்தவள், சாப்பிட ஆரம்பிச்சாச்சா? உங்களுக்காகத்தான் எடுத்துட்டு வந்தேன் என்றபடி மித்ராவின் அருகில் அந்த பெரிய கிண்ணத்தை வைத்தாள். இது எங்க ஊர் சமையல், ஈரல் மசாலா. வயித்துல குழந்தை இருக்கும் போது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. காலையிலே உங்களை பார்த்தேனே, அதுதான் ஞாபகம் வந்தது, எடுத்துட்டு வந்தேன். எடுத்து சாப்பிடுமா, ரொம்ப நல்லது. இல்லை, பரவாயில்லை, don't worry. நான் எப்போதும் ரொம்ப ஹைஜீனிக் பார்ப்பவள், பார்த்து பார்த்து சுத்தமாதான் சமைப்பேன். அதுவும் இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா சமைச்சேன். Thanks. மேலும் ஒன்றிரண்டு நாட்கள் சென்றன. மித்ரா இன்னமும் முழுவதுமாக மனம் தேறவில்லை. ஆனால் குழந்தையை மனதில் கொண்டு எழுந்து நடமாடத் தொடங்கி இருந்தாள். வேலைக்கு செல்வது தனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று தோன்றவும், எத்தனை நாள் இதே சுவரை பார்த்துட்டு இருப்பது, நான் நாளையிலிருந்து ஆபீஸ் போகலான்னு இருக்கேன் என்றாள். திடீரென்று சொன்னவளை ஆச்சரியமாக பார்த்த போதும் பெரியவர்கள் இருவரும் அவளை தடுக்கவில்லை. மறுநாள் காலையில் கிளம்பி அலுவலகம் சென்றவள் மற்றவர்களின் பரிதாபம், பேசலாமா வேண்டாமா என யோசிக்கும் பார்வைகளையும் கண்டும் காணாமல் தன்னுடைய கேபினுக்குள் சென்று வேலையை தொடங்கினாள். மெல்ல வேலையில் மூழ்கத் துவங்கிய நேரம் அவளுடைய ஐயம் மின்னியது.
பெங்களூரில் இருக்கும் அவர்கள் ப்ராஜெக்டின் குரூப் ப்ராஜெக்ட் மேனேஜர் சந்தியாவிடம் இருந்து செய்தி வந்திருந்தது. Call me. உடனேயே சந்தியாவை அழைத்தாள். ஹலோ சந்தியா, எப்படி இருக்கிறே மித்ரா? பரவாயில்லை சந்தியா. என் மனமார்ந்த இரங்கல்கள் மித்ரா. உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ இல்லை லீவை நீட்டிக்க விரும்பினாலோ என்னிடமோ உன் மேனேஜரிடமோ தயங்காமல் கேட்கலாம். ரொம்ப உன்னை வருத்திக்காதே. நன்றி சந்தியா. எனக்கு தெரியும் எங்களோட வார்த்தைகள் உன் வலியை குறைக்காதுன்னு. ஆனாலும் நாங்கள் எல்லோரும் உனக்கு உதவி செய்ய இருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இரவில் கணவனின் போட்டோவை கையில் வைத்துக்கொண்டு திட்டினாள், அழுதாள். தன்னை இப்படி தனியாக விட்டு சென்ற துஷ்யந்தின் மீது கோபம் கோபமாக வந்தது. கணவனின் அந்த இறுக்கமான அணைப்பிற்கும் அன்பிற்கும் மனம் ஏங்கியது. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவளின் அருகிலேயே இருப்பான் அவன். சமையலறையில் சமைக்கும் போதும் உதவி செய்கிறேன் என்று அவளுடனே வந்து இணைந்து கொண்டிருப்பான். அவளின் உயிரும் அவனே, சுவாசமும் அவனே. ஆனால் இப்போது உயிரும் இல்லாமல் சுவாசமும் இல்லாமல் வெறும் நினைவினால் வாழ்கிறாளே. மனதில் பொங்கிய வருத்தங்களை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நடமாடத் தொடங்கினாள் அவள். அன்று வேலையில் இருந்து திரும்பியவள் ஹாலில் அமர்ந்திருந்த புதியவர்களை கேள்வியுடன் பார்த்தபடி உள்ளே வந்தாள். அங்கே துஷ்யந்துடன் அதே ரேஜிமெண்டில் இருந்த பார்த்திபனும் இருந்தான். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? ம், இருக்கேன். இவர் சாகர், இது கங்கா, இது இவங்க குழந்தை ரியா. அன்னைக்கு இந்த குழந்தையை காப்பாத்தும் போதுதான் மித்ராவின் மனதில் கத்தியால் கீறியது போல் வலித்தது. நான்கு வயதான அந்த குழந்தை அவளை பார்த்து சிரித்தது. கங்கா மித்ராவின் கைகளை பிடித்து கொண்டு பேசினாள். Your husband saved more than fifty kids that day. He is true warrior. Thank you very much sister. ம். மேலே எதுவும் சொல்ல அவளால் முடியவில்லை. தொண்டை அடைத்து கொண்டது. இரவில் வானில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. இறந்தவர்கள் வானில் நட்சத்திரமாக நம்மை பார்ப்பார்களாமே. துஷ்யந்த், நீயும் இந்த கூட்டத்திலிருந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறாயா? நீ எப்போதும் என் மனதில் வாழ்கிறாய் என் உயிரே. உன் நினைவுகளை மனதில் சுமந்து உன் குழந்தையை பெற்று உனக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் வளர்ப்பேன் என் காதல் கணவனே. மாலையில் சாகரும் கங்காவும் சொன்னது மனதில் ஓடியது. துஷ்யந்தை நினைத்து பெருமையாக இருந்தது. நாட்டையே நாசமாக்கும் நச்சு நாடுகளை அழிக்கும் போது பறவை கூடுகளும் சேர்ந்து அழிவது தவிர்க்க இயலாத தர்மம். தயங்கி நிற்பதே அதர்மம். எப்போதோ கேட்ட கவிதை மனதில் ஓடியது. எத்தனை வேறுபாடுகள் தோன்றினாலும் மனிதநேயமும் நாட்டுப்பற்றும் நம்மை விட்டு போகத்தான் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய வடிவில் அதை உணர்ந்து கொண்டேதான் இருக்கிறாள் அவள்.
துஷ்யந்த் போன்ற எத்தனையோ பேரின் தியாகம்தான் நாம் சுதந்திரமாக நடமாட காரணமாக இருக்கிறது. மெதுவாக நடந்து கட்டிலில் சாய்ந்து அமர்ந்தவள் வயிற்றில் உணர்ந்த சிறு அசைவில் நிமிர்ந்து அமர்ந்தாள். ஒரு சில நிமிடங்கள் காத்திருந்தவள் எந்த அசைவும் தோன்றாததால் மெல்ல துஷ்யந்த் என்றாள். மீண்டும் வயிற்றில் அசைவு தெரிந்தது. உனக்கும் உன் அப்பாவின் பெருமை தெரிஞ்சிடுச்சா என் குட்டி பாப்பா? கண்ணீர் மின்ன நிமிர்ந்தவளின் கண்ணில் கண்ணீரினால் பளிச்சிட்ட ஒரு நட்சத்திரம் தெரிந்தது. துஷ்யந்த், நீதானே அது? உன்னை பார்த்துட்டேன். நீ என் கூடவே தானே இருக்க. நான் ஏன் அழுறேன்? நம்ம குழந்தை என் வயிற்றில் எட்டி உதைக்கிறான்டா. நட்சத்திர வடிவில் கணவன் இருப்பதாக நம்பி மனம் விட்டு அவனுடன் பேசலானாள் மித்ரா. இனி வரும் நாட்களில் அவனின் நினைவும் அவளின் இந்த நம்பிக்கையும் பிறக்கப் போகும் அன்பின் சின்னமான அவர்களின் குழந்தையும் தான் அவளுக்கு துணை. தன்னலம் இல்லாமல் நாட்டின் எல்லையை பாதுகாத்து நெருக்கடி நிலையில் உதவி ஒவ்வொரு நாளும் உயிரை பணயம் வைத்து நம் அனைவரையும் காக்கும் இராணுவ வீரர்களுக்கும் மகன், கணவன், சகோதரன் என இனிய உறவுகளை நம்மை பாதுகாக்கும் பணியில் இழந்து வாடும் அவர் தம் குடும்பத்திற்கும் இந்த கதை அர்ப்பணம். இந்த கதை உங்கள் மனதை தொட்டதா? கமெண்டில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அடிச்சு இன்னும் இது போன்ற கதைகளை கேட்க தயாராகுங்கள். நன்றி.